வெந்தயத்தின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். வெந்தயத்தில் கரையும் நார்ச்சத்து, கரையாத நார்ச்சத்து இரண்டும் உள்ளது. அதனால் மாரடைப்பு நோய் வராமல் தடுக்கலாம். மலச்சிக்கலும் தீரும். உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பித்தத்தை தணிக்கிறது. கெட்ட கொழுப்பை கரைக்கிறது. தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கிறது. வெந்தயத்தை வறுத்து பொடி செய்து அரை ஸ்பூன் வெந்நீரில் கலந்து சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. வயிற்று உப்புசம், வயிற்று வலி தீரும். வெந்தயத்தை அரைத்து தலையில் தேய்த்து ஊற வைத்து குளித்து வர முடி உதிர்வை தடுக்கலாம். முடி அடர்த்தியாக வளரும். வெந்தயத்தை முளைக்கட்டி சாப்பிட்டு வர இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கொள்ளலாம். ஆஸ்துமா, மூக்கடைப்பு, சளி, சுரம், பீனிசம் உள்ளவர்கள் தவிர்க்கவும்.